வணக்கம் மக்களே, நான் உங்களை Ervai Meenavan_Jana. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு சம்பவம் தான் இருக்குது. என்ன சம்பவம்னு கேட்டிங்கன்னா, கடலுக்குள்ள பாறைகளையும் மீன் எதுக்குள்ளே வாழ்கிறதையும் காட்ட போகிறேன். அப்புறமாட்டி எவ்வளோ பாசி இருக்குது கடலில், அப்புறம் எத்தனை வகையான பாறை பவளப்பாறைகள் இருக்குதுன்னு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வாழ்கிற வீட்டுக்கு மேலே தான் நான் இருக்கேன். வீடுன்னு எதை சொல்கிறேன்டா, பாறைகள். அதான் கடலுக்குள்ளே இருக்கும் பற்றியில் பாறை, அதுக்குள்ளே தான் மீன்லாம் குஞ்சு பொறுக்கி முட்டையிடும். அது உங்களுக்கு காமிச்சு தரேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். மக்களே, என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு வகையான பவளப்பாறை தான். இது எப்படின்னா, இறந்து போன பவளப்பாறைக்கு மேலேயே அப்படியே வளருது பாருங்கள். பவளப்பாறை அழகாக இருக்குல்ல? இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் உயிரோடு தான் இருக்குது. இது ஒரு வகையான பவளப்பாறை.
மக்கள் இதை பார்த்தீங்களா? இது கடலில் வளரக்கூடிய ஒரு வகையான பாசி. இதை நாங்கள் கட்டக்குறைன்னு சொல்லுவோம். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, சாயம் எடுக்கிறதுக்கு, அப்புறம் மெடிசனுக்கெலாம் இந்த இதிலேருந்து தான் மூலப்பொருள் எடுக்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பாறைகளில் தான் வளரும். இந்த மண் பகுதியிலலாம் வளராது, பாறையில் மட்டும்தான் வளரும். நல்லா இருக்குல்ல? இதை சுற்றி எல்லாமே பாறைகள் தான். இது எல்லாமே பாறை தான். இப்போ நீங்கள் பாறைகளை மட்டும்தான் பார்த்தீங்க, பவளப்பாறையை பார்க்கல இல்லை. உங்களுக்கு பவளப்பாறையும் காமிச்சு தரேன் வாங்க. பவளப்பாறை நிறையா இருக்குது நம்ம ஏரியாவில்.
அப்போல்லாம் ஒரு வகையான பாசியை பார்த்தீங்களே, இது ஒரு வகையான பாசி. இது தண்டட்டி, இந்த பாசி பேர். இந்த கிளையெல்லாம் தண்டட்டி போடுங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கு பாருங்க. அதனால இதுக்கு பேர் தண்டட்டி. நல்லா இருக்குல்ல சாமி, நல்லா இருக்கு. மக்களே, உங்களுக்கு இன்னொரு வகையான பாசியை காட்டுறேன் பாருங்கள். பச்சையாக இருக்கும், நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும் பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த காமிக்கிறேன். இது ஒரு வகையான பாசி. இது பச்சை பாசி சொல்லுவோம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? தள்ளியே போட்டுருவோம்.
இப்போ பார்த்தீங்களா மத்தியில் அது ஒரு வகையான பவளப்பாறை தான். நான் நிற்கிற இடத்துலையே நிறைய பவளப்பாறையாக இருக்குது. இந்த பவளப்பாறை எதுக்கு யூஸ் ஆகுதுண்டா, இந்த பேரிடர் காலத்தில் வந்து சுனாமிலாம் வராமல் பாதுகாக்கிறது பவளப்பாறை தான். இந்த பவளப்பாறை மட்டும் இல்லைன்னா சுனாமி வந்துடும். ஜல்லி பீஸை பார்த்தீங்களா, உயிரோட தான் போகுது. ஜல்லி பீஸை வந்து மேலே தொடலாம், அது கீழே கொடுக்க கொடுக்க தெரியுது பார்த்தீங்களா, அது தொட்டோம்னா அவ்வளோதான், சாக்கு அடித்த மாதிரி அடிக்கும்.
மக்களை வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.